بسم الله الرحمن الرحيم. وكلا نقص عليك من أنباء الرسل ما نثبت به فؤادك وجاءك في هذه الحق وموعظة وذكرى للمؤمنين. صدق الله مولانا العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: ثلاثة تحت ظل الرحمن عز وجل يوم لا ظل إلا ظله. قيل: من هم يا رسول الله؟ قال: من فرج عن مكروب من أمتي، من أحيا سنتي، ومن أكثر الصلاة علي. صدق رسول الله صلى الله عليه وسلم. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் அவனுடைய திருமறையிலே அல்லாஹ் சொல்கின்றான், நபியே நாயகமே, நாங்கள் உங்களுக்கு அதாவது ரசூல்மார்களுடைய நபிமார்களுடைய செய்திகளை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்கிறான். ஏனென்று சொன்னால் உங்களுடைய உள்ளங்கள் உறுதி பெறுவதற்காக வேண்டி. முன்னால் வாழ்ந்த நபிமார்களுடைய சம்பவங்களை சொல்லுகின்ற பொழுது அவங்களோட உள்ளங்களில் ஈமானுடைய உறுதி வருகிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் சொல்கிறான். எனவேதான் அதிலே அல்லாஹ் இன்னும் சொல்கிறான், வஜாக ஃபீ ஹாதிஹில் ஹக்கு. அப்படி சொல்லுகின்ற பொழுது அதில் உண்மை உங்களுக்கு வெளியாகிறது, உண்மை வருகிறது. வமௌஇலத்துன், அல்லாஹ் தஆலாவுடைய உபதேசம் இருக்கிறது. வதிக்ரா லில் முஃமினீன், விசுவாசிகளுக்கு அது பெரிய ஒரு ஞாபகம் ஊட்டுதல் என்றும் அல்லாஹ் சொல்கிறான். எனவேதான் முன்னுண்டான சரித்திரங்களை சொல்லுகின்ற பொழுது இவ்வாறு பிரயோஜனங்கள் இருக்கிறது சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எனவேதான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபா பெருமக்களுக்கு கடைசி நபியா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு வந்தாலும் கூட எல்லா மார்க்கத்தையும் அவங்க அப்படியே உள்ளடக்கிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து கடைசி வந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம், அதுக்கு பின்னால தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அத்தனை நபிமார்களுடைய எல்லா வேதங்களையும் வேத கட்டளைகளையும் எல்லா சூவுகளையும் எல்லாவற்றையும் அவங்க உள்ளடக்கிய நாயகம்தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அப்படி இருந்தாலும் அவங்க முன்னுண்டான நபிமாருடைய சம்பவங்களை சஹாபாக்களை சொல்லி அவங்களோட உள்ளங்களை உறுதி ஏற்படுத்தினாங்க. அப்ப அப்படி இருக்கின்ற போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்பவங்களை நாங்கள் பேசுவது எங்களுக்கு மிக மிக தேவைப்பட்ட ஒன்று. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்பவத்தை நாங்கள் சொல்கின்ற பொழுது அப்ப எல்லா நபிமார்களுக்கும் மேலானவங்க தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அப்ப அவங்களோட சம்பவங்களை பேசுகின்ற பொழுது நிச்சயமா அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் அவருடைய அதாவது அதுக்குரிய நன்மைகளும் நிச்சயமா கிடைக்கும் என்பதிலே சந்தேகம் இல்லை. சஹாபா பெரும அதாவது இன்னும் சொல்லாம சொன்னாங்க, எந்த ஒரு மனிதன் நாளை கியாமத்து நாளில் அல்லாஹ்வுடைய அரசுடைய நிழலுக்கு இருப்பார்கள் மூன்று பேர்கள். இதுக்கு முன்னால் ஒரு ஹதீஸ் ஒன்று இருக்குது, 7 கூட்டத்தார் இருப்பார்கள் என்று. இது வேறொரு ஹதீஸில் சொல்லப்படுகிறது, 3 கூட்டத்தார்கள் நாளை கியாமத்து நாளை இருப்பார்கள். எந்த அதாவது தஹத்தல் ரஹ்மானி அஸ்ஸ வஜல்ல யௌம லா லில்ல இல்லா லில்லுஹு.
அன்றைய நாளில் எந்த விதமான ஒரு நிழலும் இல்லை. அல்லாஹ்வுடைய அந்த பயங்கரமான அந்த சூரியன் பணிக்கப்பட்ட சூரியன் அதாவது கொண்டு வரப்பட்ட அந்த நேரத்திலேயே மக்கள் எல்லாம் கஷ்டப்படக்கூடிய அந்த நேரத்திலே எந்த விதமான நிழலும் இல்லை, ஒரு கொடைசரி இல்லை அங்கு பிடிக்கிறதுக்கு. அப்பேற்பட்ட அந்த நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் சில கூட்டங்களுக்கு அல்லாஹ் தஆலா அவனுடைய அரசுடைய நிழலை அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹ் அந்த கூட்டத்தில் எங்களையும் சேர்த்துக் கொள்ளணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் அந்த புனிதமாய் அதாவது அந்த பயங்கரமான நாளிலேயே அவனுடைய புனிதமாய் அரசு கீழால் அல்லாஹ் நிழல் கொடுப்பானே. அப்பேற்பட்ட கூட்டத்தில் ஒன்றுதான் சல்லாம் சொன்னாங்க, எப்படி மன் ஃபர்ரஜ அன் மக்ரூபி மின் உம்மத்தி, என்ற உம்மத்தில் ஒருத்தர் கஷ்டத்தில் இருக்கிறாரு, என் உம்மத்தில் ஒருத்தர் கஷ்டத்தில் இருக்கிறாரு, அவர் கஷ்டத்தை சந்தோஷமாக்கி வைக்கக்கூடிய உம்மத்துகள். அதாவது ஒரு மனுஷனுக்கு இக்கட்டு, அவனுக்கு அதாவது வாழ்க்கையில பிரச்சனை கேளும், அவனுடைய பொருளாதார பிரச்சனை கேளும், எவ்வளவு நோய் பிரச்சனை கேளும், எவ்வளவு பிரச்சனைகள் வரலாம். அந்த நேரத்தில் அவன் கவலையில இருப்பானே, அவனுடைய கவலையில பங்கு கொண்டு அவனுடைய கவலையை சந்தோஷமாக்கி வைக்கின்றானே, அவனால முடியுமான அந்த மனிதனை அல்லாஹ்வுடைய அரசிட நிழலுக்கு அல்லாஹ் வைப்பான். அடுத்தது மன்னஹையா சுன்னத்தி, என்னுடைய சுன்னத்துகளை யாரு ஹயாத்தாக்கின்றார்களோ, என்னுடைய அதாவது நான் சொல்லி தந்த விதத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதாவது ஒரு மனிதன் எப்படி அதாவது முடிவார வேண்டும், எப்படி நகம் வெட்ட வேண்டும், எப்படி துப்ப வேண்டும், எப்படி உடுமானம் கொடுக்க வேண்டும், எவ்வாறு மக்களுடன் பேச வேண்டும், எவ்வாறு நகம் வெட்ட வேண்டும், எவ்வாறு சாப்பிட வேண்டும், எப்படி பைத்துல் ஹலாவுக்கு போக வேண்டும், அதாவது பாத்ரூமுக்கு எப்படி போக வேண்டும், எல்லாவற்றையும் சொல்லி தந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒன்று கூட அவங்க உடல்லே. அப்பேற்பட்ட என் சுன்னத்துகளை யார் ஹயாத்தாக்கின்றார்களோ அவனும் இருப்பான் அந்த அரசுடைய நிழலுக்கு இல்லை. அடுத்து சொன்னாங்க மன் அக்ஸர அலைய சலாத்தி, அதாவது மன் அக்ஸர அலைய சலாத்தி, எந்த ஒரு மனிதன் அதாவது மன் அக்ஸர சலாத் அலைய, என் மீதிலே அதிகமான சலாத்தை இவர்கள் சலவாத்தை சொல்கிறார்களோ அவங்களும் இருப்பார்கள். அப்ப இந்த மஜ்லிஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட மீதில நாங்க எவ்வளவு சலவாத்து சொல்லிக்கொண்டு தான் இருக்கும். அப்ப இந்த சலவாத்துகள் எல்லாம் நாளை கியாமத்து நாள் எங்களுக்கு அல்லாஹ்வுடைய அர்ஷு கீழே நிழல் பெறக்கூடிய பாக்கியத்தை தரும் என்பதிலே சந்தேகம் இல்லை. எனவேதான் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது ஹதீஸ். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒன்று சென்ன அது நடக்கும். நேற்றைய தினத்தில் சொல்லப்பட்டது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சொல்ல சஹாபாக்கள் அப்படி பரிபூர்ணமாக 100க்கு 100 நம்பிக்கொண்டு இருந்தாங்கோ, அது போல் நடந்தது. அது போலதான் இதெல்லாம் நடக்க போகுது. எனவேதான் எங்களோட வாழ்க்கையில நாங்க வீணான காலங்கள், அதாவது காலங்களை நாங்க வீணடிக்காமல் நல்ல நல்ல தருவாய்கள் வருகின்ற பொழுது நாங்கள் அந்த அமல்களை செஞ்சு சாலிஹீன்களுடைய கூட்டத்தில் நாங்கள் ஆக வேண்டும். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை பார்த்து சஹாபாக்கள் எவ்வளவு பேர் பைத்து படிச்சார்கள். இப்ப பைத்து படிப்பதற்கெல்லாமே அதாவது சில கூட்டத்தார்கள் ஏசி கொண்டிருக்கிறார்கள். அந்த பைத்துகளை அவங்க கேலி பண்ணி கொண்டிருக்கிறாங்க. யாரு தெரியுமா செய்யற? முஸ்லீங்க தான், கலிமா சொன்ன முஸ்லீம்கள். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுக்கு ஒரு குர்ஆனாய் திறங்குது. அதாவது உங்களுடைய அதாவது உங்களுடைய ரெண்டு மூமின்களுடைய கூட்டத்தார்கள் பிரச்சனையாகிவிட்டால் நபியே ஃபஅஸ்லிஹு பைனஹுமா, அவங்க ரெண்டு பேருக்கு இல்லை நீங்க ஒத்துமையாக்கி வைங்கன்னு குர்ஆன் ஆயத்தை இறங்கறதுக்கு ஒரு சபப சொல்லுவாங்க. எப்படி என்றால் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய கழுதையில, அதாவது அவங்க கோவேறு கழுதையில போவார்கள், ஒட்டகத்துல போவாங்க, குதிரையில போவார்கள். கோவேறு கழுதையில போய்த்து கொண்டிருக்கின்ற பொழுது அப்படி அவங்க அன்சாரிகளை பத்தி அவங்க மக்களுக்கு சொல்லிக்கொண்டு வராங்க. வரிசையில் அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் என்று சொல்லக்கூடிய முனாஃபிக்களுடைய தலைவர், அவர் கலிமா சொல்லி தொழக்கூடியவர் தான், தொழுவார், எல்லாம் செய்வார். நாம் செல்லாம மஜ்லிஸுக்கெல்லாம் ஓடி ஓடி வருவார். ஆனா உள்ளுக்கு முனாஃபிக், எந்த இடத்துல ரசூலுல்லாஹ்களை மக்களோட சேர்ந்து பேசுவார், பேசி ஸல்லல்லாஹு அவங்கள என்ன செய்வார், இழிவாக பேசுவார். அப்படி என்ன சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி சஹாபாக்களை பிரிச்சிடுவார். இப்படி ஒரு பயங்கரமான திட்டத்துல அந்த மக்கா வெட்டி நேரம் எல்லாம் வந்து இஸ்லாத்தை புகுந்து கொண்டு, அதாவது மதீனாவில் இஸ்லாத்துக்கு மக்கள் வருகின்ற பொழுது இவர் பார்த்த இவர் வந்து இப்ப தனிச்சிருந்துச்சுன்னா இவருக்கு இடம் இல்லை தானே முள்ள சேர்ந்து கொண்டார். இப்படி ஒரு பயங்கரமான ஒரு முனாஃபிக் தான் அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் என்று சொல்லக்கூடியவர். அவர் நேரடியாக ரசூலுல்லாஹ் எப்படி தெரியுமா சொன்னா, தாங்களோட கழுதை நாத்தம் அடிக்குது, தாங்களுடைய கழுதை வாச, அதாவது துர்வாடை வீசுகிறது, எங்களுக்கு இந்த பயான தாங்களுடைய பயான கேட்டுக்கொள்ள இயலாது, இந்த கழுதை கிட்ட எங்களுக்கு வர இயலாது, எனவே நீ பயான் கேட்கிறவங்க எல்லாம் அவங்கள்ட்ட போய் சேர்ந்துக்கோங்கன்னு சொல்லி இப்படி சொன்னா. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட கழுதை அப்படின்னு சொல்லி சொன்னால் அவருடைய உள்நோக்கம் என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தாழ்த்துதான். உடனே அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அவங்க சஹாபி, அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? அவரை பார்த்து சொன்னாங்களே, அல்லாஹ்வுடைய பகைவனே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த கழுதையுடைய மூத்திரமிக்கு தானே சிறுநீர், அந்த சிறுநீர் உன்னை விட வாசம் பண்ணி சொன்னாங்க. அவங்க இப்ப ரெண்டு முஸ்லிம்கள் தான், இப்ப பிரச்சனை போகுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட கழுதையை பார்த்து துர்வாடை வீசின்னு சொல்லி அவர் சென்ன அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் சென்ன நேரத்துல அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அவங்க சும்மிக்கல. அவங்க சென்ன எப்படி தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கழுதையின் சிறுநீர் இருக்கிறதல்ல, அந்த சிறுநீர் அது உன்னை விட வாசம் பண்ணி சொன்னாங்க. இப்படி வாய்த்தக்கம் வந்து பிரச்சனை வந்துட்டு, பிரச்சனை வந்த பொழுது அல்லாஹ் குர்ஆனை திறக்கி என்ன தெரியுமா சென்ன, அவங்கள போய் இணக்கமாக்கி வைங்கள், ஃபாஸ்லி பைனஹுமா. அப்ப அதுல காரணம் என்ன தெரியுமா? அங்கே செல்ல தஃப்சீருடைய உலமாக்கள் அந்த அப்துல்லா பின் உபை பின் சலூலுடைய பேச்சுக்கு மயங்கி சில மோமினானவங்களும் சேர்ந்திருந்தாங்களாம், அதுக்குள்ள தெரியாம போய் மாட்டிக்கொண்டு. எனவேதான் அல்லாஹு தாலா நாயன் அந்த குர்ஆன் அப்படி செல்லுன்னு சொல்லி தஃப்சீருடைய உலமாக்கள் சொல்லி செல்ல வார என்ன தெரியுமா? அன்று ரசூலுல்லாஹ்வுக்கு விரோதமா இந்த முனாஃபிக்குங்க தான், முஸ்லீம்கள் தான். அதனாலதான் இன்றும் அப்படி இருக்காங்க. இப்ப சுபான மௌலிதுகள் எல்லாம் கேலி செய்து பயான் பண்ணி கொண்டு பெரிய பயான், அதில் கேட்டு 10 பேர் இருக்காங்க. அல்லாஹ் மன்னிச்சுக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். ஏன் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து பைக் படிச்சு ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவங்க பெருங்கொண்ட ஒரு புலவர். அவங்க எப்படி தெரியுமா? அவங்க 60 வருஷ காலமா இஸ்லாத்துக்கு வரல. அவங்க இஸ்லாத்துக்கு வந்து 60 வருஷ காலமா இஸ்லாத்துக்கு இருந்தாங்க, மிச்சம் காலம் வாழ்ந்தவங்க. அவங்க படிக்கிறாங்க எப்படி தெரியுமா? ரசூலுல்லாஹ்வை பார்த்து வ அஜ்மல மின்க லம் அரகத்து ஐனி வ அக்மல மின்க லம் தலிதின் நிசாஉ. அவங்க ஒரு பைக் படிச்சாங்களா? யா ரசூலுல்லாஹ், தாங்களைப் போல் ஒரு அழகானவரை என் கண்கள் காணவே இல்லை, தாங்களை போல் நிரப்பமான ஒரு மனிதரை எந்த ஒரு பெண்களும் பெறவும் இல்லைன்னு சொன்னாங்க. இது பைத்துல படிச்சு சல்லாசம் செல்லியமையா படிக்குவான படிக்குவான சல்லாசம் அவங்க ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலாக்கு துவா செஞ்சாங்க, துவா செஞ்சாங்க. அவங்க பள்ளிவாசல் ஒரு மேடையை கட்டி கொடுத்தாங்க உங்களுக்கு பைத்து படிக்குமாறு சல்லாசம் அவங்க. அப்படி சல்லாசம் அவங்க அந்த மாதிரி அங்கீகாரம் கொடுத்ததுதான் அப்படிப்பட்டவர்கள். அப்படி அப்ப சஹாபா பெருமக்கள் அது மாத்திரமல்ல, அவங்க யுத்தத்துக்கு போகின்ற பொழுது அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி எப்படி தெரியுமா படிப்பாங்க? நஹனுல்லதீன பாயஉ முஹம்மதா அலல் ஜிஹாதி மா ஹயைனா அபதா. நாயகமே, நாங்கள் உங்களுக்கு சத்திய பிரமாணம் செய்திருக்கின்றோம், சத்தியம் பண்ணி இருக்கிறோம். எப்படின்னு சொன்னால், நாங்கள் உயிர் வாழும் காலமெல்லாம், நாங்கள் உயிர் வாழும் காலமெல்லாம் யா ரசூலுல்லாஹ், தாங்கள் எங்களை நீங்கள் யுத்தத்துக்கு அழைத்தால் நாங்கள் உடனே வந்து விடுவோம், எங்கள் உயிர் போனாலும் பரவாயில்லை. அப்படி பயத்து கொடுத்தவங்க சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைத்தா படிச்சு காட்டினாங்க. அப்ப யுத்தத்துக்கு போஷ இல்லை. அப்ப இது புகார்ல வரக்கூடிய ஹதீஸ். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு பைத் படிச்சாங்களாம், அல்லாஹும்ம லா ஆயிஷா இல்லா ஆயிஷுல் ஆகிரா ஃபஅக்ரிமில் அன்சார வல் முஹாஜரா. யா அல்லாஹ், இந்த உலக வாழ்க்கை அல்ல வாழ்க்கை, மறுமையின் வாழ்க்கை தான் உண்மையான வாழ்க்கை. யா அல்லாஹ், என்னுடைய இந்த அன்சாரிகளுக்கும் முஹாஜிர்களையும் நீ அல்லாஹ் நீ சங்கியாக்கி வைப்பாயா என்று அவங்க துவா கேட்டாங்க பைத்துல. இப்ப பைத்து படிக்க குர்ஆன் ஆயத்து ஒன்று வருதுதான், வஷ்ஷுஅராஉ யத்தபிஹுமுல் காவூன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லு, பைத்து படிக்கக்கூடிய கவிஞர்கள் எல்லாம் அவர்களை பின்பற்றக்கூடியவர்கள் எல்லாம் வீணர்கள் என்று ஒரு ஆயத்து வந்துட்டு, பைத் படிக்கக்கூடியவர்கள் அதாவது ஷுஅராக்கள், கவிஞர்கள், இவர்களை யார் பின்பற்றுகின்றார்களோ இவர்கள் வீணர்கள் என்று அல்லாஹ் குர்ஆன் ஆயத்து போட்ட உடனே சஹாபாக்கள்ல பைத் படிக்கக்கூடியவங்க எல்லாம் ரசூலுல்லாஹ்ட்ட போய் கேட்டாங்களாம், யா ரசூலுல்லாஹ், கஅப் இப்னு ஸுஹைர் ரலியல்லாஹு தஆலா அவங்க, ஹஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா, ஆமிர் இப்னு அக்வா ரலியல்லாஹு தஆலா போன்ற சஹாபாக்கள் எல்லாம் ரசூலுல்லாஹ்வோட அவை புலவர்கள். அவங்கெல்லாம் போயிட்டு கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் குர்ஆன் இப்படி வந்துட்டா இறக்கிட்டானே யா ரசூலுல்லாஹ், நாங்கெல்லாம் பைத் படிக்கணுமே, அப்படி என்ன நாங்க வீணர்களான்னு கேட்டேன். இப்ப நான் சொல்லாங்க கேட்டாங்களாம், குர்ஆன் ஆயத்துடைய அடுத்த வசனத்தை பாருங்க, இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி, எல்லாரும் அல்ல, ஈமான் கொண்டு அமல் செய்யக்கூடியவர்களுக்கு படிக்கலாம். அதாவது அவங்க படிக்கிறது கேவலமான படிப்பல்ல, பாட்டுகள்ல எத்தனையோ பாட்டு இருக்குது, கேவலமான பாட்டிக்கு நல்லதுக்கு நல்ல நல்ல அர்த்தம் உள்ள பாட்டிக்குது, எல்லாத்தையும் ஒரே கொடையில போட்டு பார்க்கல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர்களை சஹாபாக்கள் புகழ்ந்தார்கள், பைத் படித்தார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுடைய கண்ணியத்தை எடுத்து காட்டினார்கள். இது எல்லாத்துக்கும் புகாரில் ஏராளமான ஆதாரம் இருக்கு. அது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட மட்டும் படிச்சதல்ல, சில சஹாபி பெண்மணிகள் அவங்களோட வாழ்க்கையை வச்சு அவங்க படிச்சு காட்டினாங்க. கடைசி நேரத்துல ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அவங்களோட உயிர் போகக்கூடிய நேரத்துல, புகாரில் வரக்கூடிய ஹதீஸ், அதாவது அவங்க மக்கமா நகரில் இருந்து அவங்க கைதியாக பிடிக்கப்பட்டு அவங்களோட உயிர் போகக்கூடிய நேரத்துல 2 ரக்காத்து தொழ வேண்டும் என்று அந்த காபிகள்கிட்ட கேட்ட பொழுது தொலை கொடுத்தார்கள். தொழுதுட்டு அவங்க ஒரு பைத் படிச்சாங்க, வலஸ்து பாலிஹீன உக்தலு முஸ்லிமா அலா ஐய ஷிக்கின் கான லில்லாஹி மஸ்ரஈ وذلك في ذات الإله وإن يشاء يبارك على وصال شلب ممزعي. நான் கவலைப்படலை, என்னுடைய உயிர் வெட்டு, உன்னுடைய உயிர் போறது நான் கவலைப்படலை, என்னுடைய ஒவ்வொரு பூட்டுகளும் வெட்டப்படட்டும், என்னுடைய ஒவ்வொரு சதைகளும் வெட்டப்படட்டும், நான் அதுக்கு பயந்தவன் அல்ல. அப்படி அவங்க பைத் படிச்சு அந்த புகார்ல அந்த ஹதீஸ் அந்த பைத் அப்படி இருக்குது, சஹாபாக்கள் படிச்சது. அப்ப சஹாபாக்கள் பைத் படிச்சிருக்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி புகழ்ந்து படித்திருக்கிறார்கள், சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்க்கையில் செய்திகளை படிச்சிருக்காங்க. அது போல சஹாபி பெண்மணிகளும் படிச்சிருக்காங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட ஒரு பெண்மணி வருவாங்களாம், இதுவும் புகார் வரக்கூடிய ஹதீஸ் தான். வந்து சொல்லுவாங்களாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவங்களுடைய அதாவது மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள்ட்ட வருகின்ற பொழுது ஒரு பெண்மணி ஒரு பைத் படிப்பாங்களாம். எப்படின்னு சொன்னால், அவங்க இஸ்லாத்துக்கு வந்த ஒரு பெண்மணி, அவங்களுக்கு யாரும் இல்லை, உம்மாம் இல்லை, வாப்பாம் இல்லை, கணவரும் இல்லை, சொல்லிக்கொள்ள சொந்தம் ஒற்றுமை இல்லை. எனவேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஸ்லாத்துக்கு அவங்களை எடுத்து பள்ளிவாசலுக்கு பக்கத்துல அவங்களுக்கு ஒரு கூடாரம் கட்டி கொடுத்துட்டாங்க. அதைத்தான் அவங்க இருப்பாங்க. அப்போ ஒரு கருப்பினத்தை சேர்ந்த ஒரு அடிமையான பெண்மணி இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. ரசூலுல்லாஹ் இஸ்லாத்துக்கு வந்துன்னு சொல்லி அனுப்பிடல, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால், சந்தர்ப்பம் கிடைக்கின்ற பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா வீட்டுக்கு வருவாங்களாம். வந்து ஆயிஷா ரலியல்லாஹு கிட்ட இருக்கின்ற பொழுது ஒரு பைத் படிப்பாங்களாம். வயௌமுல் விஷாஹி மின் தஆஜீபி ரப்பினா அலா இன்னஹு மின் பல்தத்தில் குஃப்ரி அன்ஜானி என்று படிச்சுட்டு தானே வைப்பாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா இந்த பயத்தை கேட்க மாட்டாங்க. அவங்க அது பிறகு மார்க்க செய்தி பேசுவாங்க. பேசிட்டு அது பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டு செல்ல அதை சொல்லி சொல்லி கொடுப்பாங்க. ஆயிஷா நாயகி தெரியுமா அவங்க சொல்லி கொடுப்பாங்க. இப்படி மார்க்கத்துடைய கருத்து பரிமாற்றங்கள் அவங்க செஞ்சு கொண்டுட்டு அவங்க பேசிடுவாங்க. மறுபயணம் ஒரு நாளைக்கு அவங்க வருவார்கள். வந்தால் அந்த பைத்தை படித்தானே இருப்பாங்க. மறுபடியும் எப்ப எப்ப வாரினாலும் அப்பெல்லாம் அந்த பைத்தை படிப்பாங்க. ஒரு நாள் ஆயிஷா நாயகி கேட்டாங்களா, மா ஷவுனுகி லா தக்உதீன மஇ மக்அதன் இல்லா குல்தி ஹாதா. ஏய் பெண்மணியே, நீ எப்ப வந்தாலும் இந்த பைத்தை படிக்கிறாயே, என்ன உங்களுடைய விஷயம், இந்த பைத்துக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம் என்று கேட்டாங்க. அவங்க சொன்னாங்களாம், இந்த பைத்தை நான் ஏன் தெரியுமா படிக்கிறேன், நான் இஸ்லாத்துக்கு வர முன்னால ஒரு வீட்டுல அடிமையாக இருந்தேன். அந்த வீட்டுல என்னுடைய நற்குணங்களை கண்டு நல்லொழுக்கத்தை கண்டு அவங்க எனக்கு உரிமை தந்தார்கள். நீங்க உரிமை போங்க, ஏன்னா அங்க உரிமை எடுக்க சரி கஷ்டம், பல அதாவது ஆயிரக்கணக்கான திருகங்கள் கொடுக்கணும், அந்த பணம் இருந்தா தான் அவங்கள உரிமையிடுவார்கள். இவோக்கு இலவசமாகவே அவங்க கொடுத்துட்டாங்க, நீங்க உரிமை, நீங்க நல்ல பொம்பளை, நீங்க பேசிடுங்க. ஓ சின்னாவாம், நான் எங்க போக, எனக்கு உம்மாம் இல்லை, வாப்பாம் இல்லை, கணவரும் இல்லை, சொந்தமே எத்துமே இல்லை, நான் இங்கே இருந்து கோரேன், உங்களுக்கு நான் ஹிதுமதி செஞ்சு கொண்டிருக்கிறேன்னு சொல்லி அந்த பெண்மணி என்ன செஞ்சாங்க, அங்கே இருந்தாங்க. அவ சொல்லி இப்ப நான் அப்படியே அங்கே இருந்தேன். இருக்கின்ற பொழுது ஒரு நாள் அந்த வீட்டுடைய சின்ன புள்ள, பொம்பளை புள்ளையோட களத்துல ஒரு நல்ல பொறுமதியான ஒரு மாலை இந்தி. அந்த மாலை தோலால செஞ்சு அந்த தோல்ல கற்கள், மாணிக்க கல் எல்லாம் பதியப்பட்ட ஒரு கல் மாலை, சரியான பொறுமதி. அந்த மாலை இல்லாம போய்த்துட்டு, இல்லாம போன உடனே என்ன தெரியுமா செஞ்சாங்க? அவங்க தேடி பார்த்துட்டு என்ன சந்தேகம் வைத்தார், என்ன சந்தேகம் வைத்தார்கள்? எனக்கு சொல்லிக்கொள்ள எந்த விதமான ஆதாரமும் இல்லை. அவங்க செல்லு அங்க புகால ஹதீஸ் அப்படியே வருது. எனக்கு சொல்லிக்கொள்ள எந்த விதமான ஆதாரமும் இல்லை. நான் அவங்ககிட்ட சொன்னேன், நான் எடுக்கல, நான் எடுத்து யாருக்கு கொண்டு வந்து கொடுக்க எனக்கு ஒத்துரிமை இல்லையே, நான் இங்க தானே ஈக்கணும், அப்ப நான் இங்க எப்படி வச்சுக்கணும், களவாண்டி கொண்டு எப்படி நான் இருப்பேன்? எவ்வளவு செல்லியும் என்னுடைய பேச்சை அவங்க கேட்கவே இல்லை. என்னுடைய எல்லா இடத்தையும் அவங்க என்ன செஞ்சாங்கோ பரிசோதனை செஞ்சு பார்த்தார்கள். நான் இல்லை என்று செல்ல செல்ல அவங்க கேட்கவே இல்லை. அப்பொழுதுதான் ஒரு பருந்து பறந்து வந்து அந்த மாலையை எடுத்துக்கொண்டு வந்து அப்படியே போட்டுட்டு போனது. அந்த மாலை எடுத்திக்கு பறந்துதான், அது தோள்களால செஞ்ச நினைச்சிக்கு இது இறைச்சி துண்டன், ஒரு இறைச்சி துண்டன் எடுத்துக்கொண்டு பேத்திக்கு பேத்திட்டு அல்லாஹ்வோட கிருபையை பாருங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதே பறந்து வந்து அதை எடுத்துக்கொண்டு வந்து அவன் சபையில போட்ட உடனே அந்த ஊட்டாளுக்கு எல்லாம் ஐயோ நாங்க ஐயோ சந்தேகப்பட்டேனே என்று சொல்லி அந்த பெண்மணி சொன்னாங்களாம், நான் வாரம் பெய்துட்டு நான் இப்ப இங்கிருந்தால் எவ்வளவு இருந்தாலும் சரி வராது, எல்லாம் சந்தேகமாயிடும் என்று சொல்லி நான் அங்க விட்டுட்டு நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவளை தேடி வந்து நான் கலிமாவை சொல்லி இஸ்லாம் ஆனேன். எனவே அந்த மாலையுடைய நாள் யௌமுல் விஷாஹி, அந்த மாலையுடைய நாள், ஆபரணத்துடைய நாள், மின் தஆஜீபி ரப்பினா, என் ரப்பு எனக்கு செய்த அற்புதமான ஒரு நாள், என் ரப்பு எனக்கு செஞ்ச அற்புதமான நாள். அலா இன்னஹு, அறிந்து கொள்ளுங்கள், அன்றைய நாள் தான் மின் பல்தத்தில் குஃப்ரி அஞ்சானி, குஃப்ருடைய ஊரை விட்டும் அல்லாஹ் ஈடேற்றமாக்கி வைத்த நாள். அந்த நாள் எனக்கு சந்தோஷமான நாள். அந்த பைத்துல தான் படிப்பாங்களா? புகாரிக்கு ஹதீஸ். யௌமுல் விஷாஹி மின் தஆஜீபி ரப்பினா அலா இன்னஹு மின் பல்தத்தில் குஃப்ரி அஞ்சானி. அப்ப அது புகாரில் பதிவு செய்யப்பட்ட பைத்து. இப்படி பைத்து ஏராளமாக இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்ச இமாம்கள் தான் பைத்துக்களை போட்டு வச்சிருக்காங்க. அப்ப இதுகளுக்கெல்லாம் நாங்க விரோதமாக பெருசா பேசி பேசி பாவத்தை தேடிக்கொள்கிறோம். நான் செல்லு காரணம் மட்டுமல்ல, அவைகளை கேட்டு நீங்கள் ஏமாந்து பேசிட வேணாம். அவைகளை கேட்டு ஏண்டா இவைகள் எல்லாம் போட்டதெல்லாம் பாரதூரமான இமாம்கள், மதீனாவை சேர்ந்த இமாம் தான் இந்த அதாவது இந்த சுபஹானல் மௌலிதை கோரு செய்தவர்கள். சுபஹானல் மௌலித் என்றால் பிறப்பின் தூய்மை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பின் தூய்மை. அந்த தூய்மையான செய்தி தான் நீங்க சொல்லிக் கொண்டிருக்காங்க. எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை சஹாபாக்கள் பைத்து படித்து புகழ்ந்தார்கள். இன்னும் எவ்வளவோ பைத்துகள் சொல்லிக்கொண்டே போகலாம். புகாரி ஷரீஃப் எடுத்து பார்த்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பைத்துகளை படிச்சு மூணாவது பைத்து படிக்கின்ற பொழுது சத்தமா படிப்பாங்களா? யர்ஃபஉ சௌத்தஹு, ஸல்லல்லாஹு சௌத்தை சத்தத்தை அதிகமாக்குவாங்களா?
அப்படி புகாரில் ஹதீஸ் ஒன்று வருது. எனவே இதெல்லாம் அறிஞ்சுதான், அதாவது தக்கியாக்கள் ஓதுகின்ற பொழுது கடைசியா அப்படி சத்தமா ஓது, சத்தமா நீட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது புகாரில் வரக்கூடிய ஹதீஸ். ஒரு பைத்ல சொல்லுவாங்க படிப்பாங்க, நம்ம படிச்சு மூணா பையனை படிக்கின்ற பொழுது சொல்லுவாங்க சத்தத்தை உயர்த்துவார்கள், உயர்த்தி படிப்பாங்களாம். அந்த சுன்னத் தான் நீங்க ஹயாத்தாக்கு முள்ள படிச்சுட்டு போயிட்டு கடைசி நேரத்துக்கு சத்தமா படிக்கிறது. இதெல்லாம் ஹதீஸ் ஆதாரங்களோட தான் நடந்து கொண்டிருக்கு. எனவே தான் நாங்க அதாவது அவங்க இவங்க செல்லுன்னு சொல்லி நாங்கள் எங்களோட எண்ணங்களை நாங்கள் என்ன செய்யப்படாது, மாட்டிக்கொள்ளப்படாது. எல்லாம் அல்லாஹ்வுடைய சாலிஹா நல்லடியார்கள் தான் இவைகளை வச்சு தந்திக்காங்க. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அந்த புனிதமாகிய அதாவது அந்த அவங்களோட புகழ் மாலைகளை வைத்தாலும் படிக்கலாம், ஹிகாயத்தாவும் செல்லலாம், பயானும் பண்ணேலும், எந்த முறைக்கும் செல்லும். அதாவது மக்களுக்கு சோர்வு வராமல். நாங்கள் இப்போ மார்பிள் இருந்து இப்போ ஒரு 8 மணி 2 மணித்தால் மிக்கன்னு சொன்னால் அந்த சபை, அதாவது சபை வந்து ஒன்றையே சொல்லிக்கொண்டிருந்தாலும் மக்களுக்கு சோறு வந்துடும். இன்னல்லாஹ் லா யமல்லு ஹத்தா தமல்லு, அல்லாஹ் தாலா சடைய மாட்டா நீங்க சடைகின்ற வரை. அது ஹதீஸ் வருது. அல்லாஹ்க்கு மிக விருப்பமானது வந்து இந்த ஹப்பல் அமா இல்லாஹ் மாதாம வைன் கல்ல, நீங்கள் கொஞ்சமா செஞ்சாலும் சரி அதை நேமமா செஞ்சு வாங்குவது அதுதான் அல்லாஹ்க்கு விருப்பம். நீங்கள் சடைகின்ற வரையில் அல்லாஹ் சடைய மாட்டான். ஏன்னா சடைவு வராமல் தான் ஹிகாயத்து வைத்து சலவாத்து. இப்ப நாங்க சலவாத்துல இங்க ஹிகாயத்து கலலிக்கவங்க என்றாலும் சலவாத்தை எல்லாரும் செல்லணும், எல்லாரும் செல்லத்தான் வச்சுக்கு. எங்கட வாய்களால் நாங்க நாவுகளால் அந்த சலவாத்துகளை சத்தமிட்டு செல்ல செல்லாம் சொல்லி சத்தமிட்டு செல்லணும். சலவாத்துகளை சத்தம் நாங்க செல்லணும். ஏன்னு சொன்னா அல்லா தால எங்கட நாவுக்கெல்லாம் சக்தி தந்திக்கான். சில மக்களுக்கு நாவுக்கு சக்தி இல்லை. அல்லா தாலா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்ப பேசக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் எங்களுக்கு தந்திக்கான். நாங்க சலவாத்து செல்லக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் தந்திருக்கிறான். நாங்க அதில் செல்லணும். வாயால் சத்தமா செல்ல செல்ல எங்களோட பாவங்கள் எங்களை விட்டு மகண்டு போகும், எங்களுடைய கஷ்டங்கள் எங்களை விட்டும் அதை ஓடிவிடும், இருக்காது. நாங்கள் சலவாத்து செல்லுகின்ற பொழுது பிமித்ஹத்திஹி சாரத்து உஜூஹு தபஷஷத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சலவாத்தை ஓதுகின்ற பொழுது அந்த மதுவுடைய போட்டினால முகமெல்லாம் இலங்கை கொண்டு இருக்குமாம். வஷாலத்து ஷயாத்தீனுன் அலல் கல்பி அஷ்ஷஷத், உள்ளத்திலே குடிகட்டு வாழும் ஷைத்தான்கள் எல்லாம் அவனுடைய குடிபதை எடுத்துக்கொண்டு பேத்திடுவான். சலவாத்து உள்ளுக்கு போய் செல்ல ஷைத்தான் தன்னுடைய குடிபதையை எடுத்துக்கொண்டு பேத்திடுவான். அப்ப ஷைத்தான் உள்ளத்திலிருந்து போனு சொன்னால் அந்த இடத்துல அல்லாஹ்வுடைய கிருபை இறங்கும். அப்படிப்பட்ட சலவாத்துக்கு மாபெரிய மகிமை எல்லாம் மிக்குது. நாங்கள் அவைகளை ஓதிக்கொள்ள வேண்டும், வீடுகளை சொல்லிக்கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் நாமம் கேட்டால் நாங்கள் கட்டாயம் சலவாத்து சொல்ல வேண்டும். எனவே இப்பேற்பட்ட நட்பாக்கியங்கள் பெறக்கூடிய அதாவது ரபியுல் அவ்வல் மாதத்தில் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த மஜ்லிஸுக்கு நாங்கள் வந்து எங்களுடைய ஹலாலான தேவைகளை அல்லாஹ்விடத்தில் சொல்லி நாங்கள் நிச்சயமாக இந்த மஜ்லிஸுடைய பொருட்டை கொண்டு அல்லாஹ் நிச்சயமாக கபூலாக்குவோம் என்று நல்ல உறுதியோடு வந்து நாங்கள் கேட்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை பாக்கியம் அளிப்பானாக. யார் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாய் நாயனே, எங்களுடைய ஹலாலான ஹாஜத்துக்களை நிறைவேற்றுவாயா அல்லாஹ். இரு லோகத்திலும் ஜெயம் பெறக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவாயாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.